வணக்கம் அன்பே சிவம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு எதுக்காக அப்படின்னா, பிரம்ம முகூர்த்த பூஜை பற்றிய விளக்கங்களும் சந்தேகங்களும் தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பிரம்ம முகூர்த்த பூஜை பற்றிய தகவல்களை எல்லாருமே கேட்டிருப்போம். ஏன்னா நிறைய பேர் அதை ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. சில பேர் பார்த்துட்டு அலட்சியமாக அப்படிலாம் எதுவும் இல்லை அப்படின்ட்டு இருக்கிறவங்களும் இருக்காங்க. சில பேர் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கவங்கள நானுமே ஒருத்தி. அதை பற்றின நான் நிறைய திருமதி தேசமங்கைக்கரசி அம்மாவோட பதிவு நிறைய நான் பார்த்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய பிரம்ம முகூர்த்த பூஜை பற்றி நிறைய வீடியோஸ் பார்க்கும்போது அதில் கமெண்ட் செக்ஷன் பார்த்திங்கன்னா நிறைய பேர் நிறைய டவுட்ஸ் கேட்டிருப்பாங்க. பட் அங்கே ரிப்ளைங்கிறது இருந்திருக்காது. சரி, நமக்கு தெரிஞ்ச தகவல் அந்த டவுட்ஸ் எல்லாம் நான் ஒரு சேர எடுத்து அதை ஒரு தொகுப்பாக கொடுத்தா மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பார்த்திங்கன்னா 48 நாள் ஃபாலோ பண்ணுவாங்க. 48 நாள் எடுத்தால் மட்டும்தான் பிரம்ம முகூர்த்த பூஜை அப்படிங்கிறது கிடையாது. 9 நாள்லேயும் எடுக்கிறாங்க, 11 நாள்லேயும் எடுக்கிறாங்க, 21 நாள்லேயும் எடுக்கிறாங்க, 48 நாள்லேயும் எடுக்கிறாங்க. சில பேர் 108 நாள் அது மாதிரியும் எடுக்கிறாங்க. அவங்க அவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி பிரம்ம முகூர்த்த பூஜையை ஃபாலோ பண்ணிக்கலாம். அதில் வந்துட்டு இவ்வளோ தான் எடுக்கணும், 48 நாள் தான் கம்பல்சரி எடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நம்மளோட சூழ்நிலைகள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜையை ஒரு குறிப்பிட்ட நாள் நம்ம வரையறை வச்சுக்கலாம். இதுதான் மெயினான விஷயம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இதில் பிரம்ம முகூர்த்த அந்த நேரம் என்ன அப்படிங்கிறது நிறைய பேருக்கு சந்தேகமாக இருக்குது. சில பேர் 4 to 5:30ங்கிறாங்க, சில பேர் 6 மணிக்குள்ளவும் ஏற்றலாம் அப்படிங்கிறாங்க, சில பேர் அதில் வெவ்வேறு நேரங்களை வச்சுருக்காங்க. ஆனால் கரெக்டான நேரம் அப்படின்னு பார்த்திங்கன்னா 3 to 5:30, காலையில் 3 மணிலேருந்து 5:30 மணிக்குள்ளே, சூரிய உதயமாகறதுக்கு முன்னாடி 5:30 மணிக்கு முன்னாடியே நம்ம விளக்கை ஏற்றிடணும். 3 மணி டு 4 மணிக்குள்ளே ஏற்றினா இன்னும் விசேஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளால் 4 மணிக்குள்ளே முடியல அப்படின்னாலும் 5:30 மணிக்குள்ளே கட்டாயம் விளக்கை ஏற்றிடணும், அது ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டைமிங் இதுதான், 3 to 5:30 மணிக்குள்ளே. நம்ம 4 மணிக்குள்ளே ஏற்றுறதுனால அது நம்மளோட சாமர்த்தியம், ஏற்றுறதுனா ஏற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா 5:30 மணிக்குள்ளே கட்டாயம் ஏற்றி முடிச்சிடணும். இதில் வந்துட்டு எத்தனை விளக்கு வைக்கணும் அப்படிங்கிறது பெரிய சந்தேகமாக இருக்குது. ஒரு விளக்கா, 2 விளக்கா, 3, 4, 5ன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு நிறைய சந்தேகம் இருக்குது. சில வீடியோஸ்லாம் பார்த்திங்கன்னா ஒரு விளக்கு மட்டும் வச்சா போதும், வீட்டில் ஏதாவது ஒரு மூலையில் சாமியை நினச்சிக்கிட்டு வச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சில பேர் 2 வைக்கலாம், 3 வைக்கலாம், 5 வச்சா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறாங்க. 1 வச்சாவே நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் சில பேர் அது ஒத்தப்படையில் வேணாம், நீங்கள் முடிஞ்ச வரையும் 5 விளக்கு வச்சுக்கோங்க, அது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால் 5 விளக்கு வந்துட்டு 5 விளக்குமே நம்ம அகல் விளக்கு தான் வாங்கி வைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம வீட்டில் ஆல்ரெடி சாமி கும்பிட்டுட்டு இருப்போம். காமாட்சி விளக்கு வச்சு எப்படியும் ஒரு விளக்கு 2 விளக்கு, இல்லை நிலவாசலுக்கு ஒரு விளக்குன்னு தனிப்பட்ட முறையில் வச்சுருப்போம். இல்லைன்னா குத்து விளக்கு வச்சு ஏற்றிக்கிட்டு இருந்திருப்போம். அதோட கணக்கு பண்ணி மொத்தத்துக்கு நமக்கு 5 விளக்கு கணக்கு. ஆல்ரெடி வீட்டில் 2 விளக்கு இருக்குன்னா 3 அகல் விளக்கு ஏற்றிக்கலாம். இல்லை 3 விளக்கு இருக்குன்னா 2 அகல் விளக்கு ஏற்றிக்கலாம். இல்லை ஒரு விளக்கு தான் இருக்குன்னா 4 விளக்கு அகல் விளக்காக போட்டுக்கலாம். இல்லை குத்து விளக்கு தான் நான் பயன்படுத்துகிறேன்னா குத்து விளக்கில் 5 திரி போட்டு 5 முகம் வர மாதிரி ஏற்றிக்கலாம். ஆக மொத்தம் 5 விளக்கு, 5 தீபங்கள் அந்த எரியிற மாதிரி பார்த்துக்கணும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஒரு விளக்கும் போடலாம், ஆனால் ரொம்ப விசேஷம் 5 விளக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம அதிகமாக விசேஷமாக உள்ளது எடுத்துக்கலாம். அதனால் 5 விளக்கு வர மாதிரி போட்டுக்கோங்க. அப்புறம் கோலம் போட முடியல, என்னால் வந்துட்டு தெருவில் கோலம் போட முடியல அப்படின்னா ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. சாமி விளக்கு ஏற்றுறோம் இல்லையா, அந்த சாமி கப்போர்ட்கிட்ட சும்மா லைட்டாக ஒரு ஈர துணி வச்சு துடைச்சிட்டு அரிசி மாவு இருந்துச்சுன்னா அரிசி மாவு கோலம் போடுங்க, விசேஷமானது. அப்படி இல்லைன்னா நார்மலாக கோலம் மாவு இருந்தால் கூட நீங்கள் சின்னதாக ஒரு கோலம் போட்டு சாமிக்கு விளக்கு ஏற்றலாம். இல்லை உங்களால் தெருவுலேயே ஏற்ற முடியும், சாரி தெருவுலேயே கோலம் போட முடியும் அப்படின்னா தாராளமாக தெருவு சாணம் தெளிச்சுட்டு நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக எப்பவும் போல் கோலம் இட்டுட்டு உள்ளே வந்து விளக்கு போடலாம். இல்லை சாணம் எங்களுக்கு கிடைக்காது அப்படிங்கிற பட்சத்தில் வெறும் தண்ணி தெளிக்காமல் மஞ்சள் போட்டு கொஞ்சமாக வெறும் தண்ணியில் மஞ்சள் போட்டு மங்களகரமாக தெருவில் தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் கோலம் போட்டுட்டு நீங்கள் உள்ளே வந்து சாமிக்கு விளக்கு ஏற்றலாம். அதே மாதிரி இப்போ மாதவிடாய் நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா விளக்கு எங்களால் ஏற்ற முடியாது. அப்படி இருக்கும்போது அதை நாங்கள் எந்த நாள்லேருந்து கணக்கு வச்சுக்கிறது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. மாதவிடாய் நேரத்தில் வந்து ஒவ்வொருத்தவங்க உடம்பு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி சில பேருக்கு 5 நாள்லேயே வந்துட்டு விளக்கேற்ற ஆரம்பிச்சிடலாம். சில பேருக்கு 7 நாள் ஆகி அதுக்கப்புறம் தான் சரியாகிற மாதிரி இருக்கும். அவங்கவுங்க உடல் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அந்த மாதவிடாய் எந்த நேரத்தில் எந்த நாட்களில் நிற்கிதோ அந்த நாட்கள்லேருந்து அடுத்த நாள் நீங்கள் வந்துட்டு இப்போ 20 நாள், உதாரணத்துக்கு ஒரு 20 நாள் நீங்கள் பிரம்ம முகூர்த்த பூஜை தொடர்ந்து விளக்கு ஏற்றிருக்கீங்க. திடீர்னு மாதவிடாய் ஆகுது, ஒரு 5 நாளோ இல்லை ஒரு 7 நாளோ உங்கள் உடல் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அதை மாதவிடாய் நின்னதுக்கு அப்புறமா நீங்கள் அடுத்த நாள் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா 21 நாள் 22 நாள் அப்படி தான் நீங்கள் கணக்கு வச்சுக்கணும். இடையில உங்களால் விளக்கேற்றாமல் என்னால் இருக்க முடியாது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக உங்களோட கணவரையோ இல்லை குழந்தைங்களையோ நீங்கள் விளக்கேற்றினா தான் உங்களுக்கு திருப்தியாக இருக்குன்னா அவங்கள ஏற்ற சொல்லலாம். ஆனால் வந்துட்டு பிரம்ம முகூர்த்த பூஜை விளக்கு நீங்கள் ஏற்றி அந்த 48 நாளோ இல்லை 21 நாளோ எப்படி நீங்கள் கணக்கு வச்சுருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஏற்றி மட்டும்தான் அதை முழுமையடைய செய்ய முடியும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. உங்களோட திருப்திக்கு வேணால் அவங்கள யாரையாவது விளக்கேற்ற சொல்லலாம். இல்லைன்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. நீங்கள் எப்போ முடிச்சுட்டு பூஜை அறைக்கு போய் ஏற்றுறீங்களோ அந்த நாளை நீங்கள் விட்ட நாள்லேருந்து தொடர்ந்து கணக்கு வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டெய்லி அதே மாதிரி தலைக்கு குளிக்கணுமா, டெய்லி வீடு துடைக்கணுமா அப்படிங்கிற மாதிரி சந்தேகங்கள் எல்லாருக்கும் இருந்தது. டெய்லி உங்களால் வீடு துடைக்க முடிஞ்சுது அப்படின்னா நீங்கள் கட்டாயம் வீடு துடைக்கலாம். இல்லை என்னால் முடியலை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. சாமி ரூம் மட்டும் தனிப்பட்ட முறையில் இருக்குன்னா நீங்கள் சாமி ரூமை மட்டும் சும்மா லைட்டாக மாப் போட்டு விட்டுறலாம். அப்படி இல்லை என்கிட்ட சாமி செல்ஃபாக தான் இருக்குது, கபோர்டாக தான் இருக்குன்னா நீங்கள் அந்த கபோர்டை மட்டும் லைட்டாக ஈர துணி வச்சு துடைச்சிட்டு சாமி கும்பிடலாம். ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. டெய்லி வீடு துடைச்சி தான் ஆகணும் அப்படின்னு கட்டாயம் கிடையாது. துடைக்க முடிஞ்சதுன்னா நீங்கள் துடைச்சிக்கலாம். ரெண்டாவது டெய்லி தலைக்கு குளிக்கணும் அப்படின்னா கணவன் மனைவி இல்லற வாழ்க்கையில் இருந்தாங்கன்னா கட்டாயம் தலைக்கு குளிக்கணும்.
இல்லை அப்படின்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை, நம்ம எப்பவும் போல் உடம்பு மட்டும் குளிச்சுட்டு சாமிக்கு விளக்கு எப்பவும் போல் ஏற்றலாம்.
அடுத்து விளக்கு ஏற்றுறது வந்து பார்த்திங்கன்னா எந்த எண்ணெய் பயன்படுத்தினா நல்லது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுவுமே அவங்க சொல்கிறது வந்து என்னென்னா, நல்லெண்ணெய் பயன்படுத்தினா ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தீப எண்ணெய்னு விற்கும் இல்லையா, அதை வாங்கி பயன்படுத்திக்கலாம். இதெல்லாம் தாண்டி நெய்யில் விளக்கு போட்டால் ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம இப்போ 5 விளக்கு ஏற்றுறோம்னா 5 விளக்குக்குமே டெய்லி நெய் போட்டு தீபம் ஏற்றுற அளவுக்கான சூழ்நிலைகள் எல்லாருக்கும் அமையாது இல்லையா. அதனால் உங்களால் ஒரு விளக்கு நெய்யில் போட முடியும்னா ஒரு விளக்குக்கு நெய் போட்டுட்டு மீதி எல்லா விளக்குக்கும் நல்லெண்ணெயோ இல்லை தீப எண்ணெயோ பயன்படுத்திக்கலாம். இல்லை ஏன்னா நெய்யே பயன்படுத்த முடியாது அப்படின்னா தாராளமாக நீங்கள் நல்லெண்ணெயோ தீப எண்ணெயோ பயன்படுத்தி நீங்கள் விளக்கு ஏற்றிக்கலாம். அடுத்து வந்து நெய்வேத்தியம் வைக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக நெய்வேத்தியங்கிறது கட்டாயம் வைக்கணும். டெய்லி ஏதாவது ஒரு பழம் உங்களால் முடிஞ்சதுன்னா ஆப்பிள் வைக்கலாம், இல்லை ஆரஞ்சு வைக்கலாம், இல்லை அதெல்லாம் என்னால் முடியாது அப்படின்னா பொட்டுக்கடலை கூட வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப எளிமையான முறையில் டெய்லி கொஞ்சோண்டு பொட்டுக்கடலை, அது கூட கொஞ்சமாக வெல்லம், நாட்டு சர்க்கரை இருக்கும் இல்லையா, அதை கலந்து வச்சுக்கலாம். இல்லை வெறும் நாட்டு சர்க்கரையை மட்டும் கூட நீங்கள் வச்சுட்டு அதை அதுக்கப்புறம் எடுத்து கொஞ்சம் நீங்களும் சாப்பிட்டுக்கலாம், எறும்பு புத்துக்கு போட்டுக்கலாம்னு சொல்கிறாங்க. இல்லைன்னா கல்கண்டு வச்சுக்கலாம். இல்லை முந்திரி, இந்த திராட்சை இருக்கு இல்லையா, உலர் திராட்சை, அதை பயன்படுத்திக்கலாம். இல்லை வெறுமனா பால் மட்டும் காய்ச்சி வைக்கலாம். இல்லை கொஞ்சமாக அவங்களால முடிஞ்சதுன்னா பால் பாயசம் வச்சுக்கலாம். நிறைய விஷயங்கள் வந்துட்டு நெய்வேத்தியமாக நீங்கள் வச்சு. திரும்ப ஒரு முறை ஞாபகப்படுத்திடுறேன், பிரம்ம முகூர்த்த பூஜை அப்படிங்கிறது நம்மளோட சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி 48 நாள் இருக்கலாம், 9 நாள், 11 நாள், 21 நாள், 108 நாள்னு நம்ம சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம இருந்துக்கலாம். அதே மாதிரி டெய்லி தலைக்கு குளிக்கணுமா அப்படின்னு கேட்டால் கணவன் மனைவி இல்லற வாழ்க்கையில் இருக்கும்போது மட்டும் தலைக்கு குளித்தா போதும். மற்ற நாள் உங்களால் குளிக்க முடிஞ்சதுன்னா தாராளமாக குளிச்சிக்கலாம். இல்லை எனக்கு எதாவது ப்ராப்ளம் இருக்குது, தலைவலி வந்துடும், நீர் கோத்துறோம் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக உடம்பு மட்டும் குளிச்சுட்டு மற்ற நாட்களில் நீங்கள் சாமிக்கு விளக்கேற்றலாம். ஒன்றா இருக்கிற நாட்களில் நீங்கள் கண்டிப்பாக தலைக்கு குளிச்சு தான் ஆகணும். ரெண்டாவது, டெய்லி வீடு வந்து மாப் போடணுமா அப்படின்னு கேட்டால் நம்ம செவ்வாய் வெள்ளி எப்போவும் வீடு தொடச்சிருவோம். அதை தாண்டி சாமி அறைன்னு தனியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சாமி ரூமை மட்டும் முடிஞ்சதுன்னா டெய்லி மாப் போட்டு சாமி கும்பிடுங்க. அப்படி இல்லை உங்களுக்கு செல்ஃப் கப்போர்டாக இருக்குன்னா அதை மட்டும் ஈர துணி வச்சு தொடச்சிட்டு சாமி கும்பிடலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக தெருவில் வாசல் தெளித்து சாணம் தெளித்து கோலம் போட்டு தான் 5 விளக்கும் நீங்கள் ஏற்றணும். இல்லை எங்களுக்கு சாணம் கிடைக்கல அப்படின்னா மஞ்சள் போட்டாவது அந்த தண்ணியில் தெளித்து கோலம் போட்டு தான் சாமி விளக்கு ஏற்றணும் அப்படிங்கிறாங்க. இல்லை எனக்கு கோலம் போடுறதுக்கு உண்டான சூழ்நிலை இல்லை அப்படின்னா சாமி மாடத்துக்கு முன்னாடியாவது சின்னதாக ஈரமாக்கிட்டு ஒரு சின்னதாக ஒரு கோலம் இட்டுட்டாவது 5 விளக்கு கட்டாயம் ஏற்றி வச்சுக்கணும். அதேமாரி நெய்வேத்தியம் அப்படிங்கிறது கட்டாயம் பண்ணணும். விளக்கு ஏற்றுறதுக்கு நீங்கள் நல்லெண்ணெய் பயன்படுத்திக்கலாம். நெய் போட்டு ஏற்றுனா ரொம்ப விசேஷமானது.
நெய் இல்லை அப்படிங்கிற பட்சத்துக்கு நீங்கள் நல்லெண்ணெயோ இல்லை தீப எண்ணெயோ பயன்படுத்தி விளக்கு ஏற்றலாம். கடவுளை இது எல்லாத்தையும் தாண்டி நம்மளோட உழைப்புன்னு ஒரு விஷயம் இருக்குது. அதை கொடுத்தா மட்டும்தான் நம்ம நினைக்கிற விஷயங்கள் கட்டாயம். ஆன்மீகத்தில் இறங்கிட்டோம், நம்ம சாமி கும்பிட்டுட்டோம், அதனால் எல்லாம் கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உட்காந்துருக்கக்கூடாது. நம்ம எப்பவும் போல் நம்மளோட உழைப்பை கொடுத்துக்கிட்டே இருந்தால் இப்போ ஒரு 2 வருஷத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜை இருக்கிறதால அது ஒரு 6 மாதம் 2 மாதத்துலேயே நமக்கு கிடச்சிரும் அப்படிங்கிற மாதிரி அந்த பிரம்ம முகூர்த்த பூஜையால் பலன் அடைஞ்சவங்க சொல்கிறாங்க. அதை எல்லாருமே முயற்சி செஞ்சு பார்ப்போம். நானுமே கூடிய சீக்கிரம் அந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஃப்யூச்சரில் நம்ம சேனல்லே அதோட வீடியோஸ் எல்லாம் தொடர்ந்து வரும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு கேட்டால் நடக்கும் அப்படின்னு பயனடைஞ்சவங்க சொல்கிறாங்க. நானுமே அதை முழுசாக மனதார நம்புகிறேன். ஸோ நீங்களும் நம்பிக்கை வச்சு செய்யுங்க, கண்டிப்பாக எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். நல்லாயிருப்போம், நல்லாயிருப்போம், எல்லோரும் நல்லாயிருப்போம். இதில் இன்னும் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ஏதாவது விட்டுருந்தேன் அப்படின்னா அதையும் நான் கட்டாயம் உங்களுக்கு தெளிவுபடுத்துறேன்.
வீடியோவில் ஏதாவது நிறை குறைகள் இருந்தாலும் கண்டிப்பாக அதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், திருத்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.